தனிப்பெரும் கருணை வள்ளலாருடைய பிறந்த நாள். அவரை நாம் வந்து வழிபாடு வழிபாடு செய்யணும். குரு அவர் வந்து ஜீவகாருண்யத்தை நம்ம பக்தர்களிடையே பரப்பியவர். இன்றைய விருடமலை இருடமலை நாராயண மலை என்றும் திருமலையின் நாயகனே தேவரெல்லாம் மனம் குளிர விதவிதமாய் அழைக்கின்றார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம். எட்டு திசை பாலகரும் ஈசனோடு இந்திரனும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஐந்தாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மூன்றிற்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ஒன்பதற்கு. இன்றைய திதி வளர்பிறை திரியோதசி. வளர்பிறை திரியோதசி முடியும் நேரம் மாலை ஐந்து முப்பத்தி நான்குக்கு. அதன் பிறகு சதுர்த்தசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சதயம். சதய நட்சத்திரம் முடியும் நேரம் காலை பத்து முப்பத்தி ஒன்றுக்கு. அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை எட்டு இரண்டிலிருந்து பதினொன்று ஒன்று வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்றிலிருந்து நான்கு வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து இருபத்தி ஒன்பதிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று ஒன்றிலிருந்து இரண்டு முப்பது வரை. கூலிகன் மாலை நான்கில் நான்கிலிருந்து ஐந்து இருபத்தி ஒன்பது வரை. சந்திராஸ்தம ராசி கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது ஆறாம் தேதி அதிகாலை மூன்று பதினைந்துக்கு சந்திராஸ்தமம் முடிவடைந்து அதே வேளையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் நடராஜர் அபிஷேகம் மற்றும் நம்ம அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலாருடைய பிறந்த நாள். அவரை நாம் வந்து வழிபாடு வழிபாடு செய்யணும். குரு அவர் வந்து ஜீவகாருண்யத்தை நம்ம பக்தர்களிடையே பரப்பியவர். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலன்: மேஷ ராசிக்கு கவலை, ரிஷப ராசிக்கு பயம், மிதுன ராசிக்கு கவனம், கடக ராசிக்கு நற்செயல், சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு அச்சம், துலாம் ராசிக்கு போட்டி, விருச்சக ராசிக்கு அனுகூலம், தனு ராசிக்கு பக்தி, மகர ராசிக்கு குழப்பம், கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு பாராட்டு. இன்றைய நட்சத்திர விசேஷம் பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு, அதிதேவதா குபேரன், கணம் மனுஷகணம், யோனி ஆண் சிங்கம், விருட்சம் அதாவது மரம், தேமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து அதனுடைய ஸ்பெல்லிங் வந்து டிஹெச்இஎம்ஏ அப்படின்னு வரும். இந்த ஸ்பெல்லிங்கை போட்டு நீங்கள் தேடுனீங்கன்னா இந்த மரத்தை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் இதை அந்த ஆங்கிலத்தில் உள்ள ஸ்பெல்லிங்கை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மரத்தை பற்றி இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆராய் ஆராய்ச்சி செய்து இந்த மரம் நம்ம ஊரில் வளர்க்க முடியுமான்னு பாருங்கள். நம்ம ஊருக்கு இந்த மரமெல்லாம் இருக்கணும், நம்ம ஊர்லேயும் இருக்கணும், மலேசியாவிலையும். அப்புறம் நம்ம எப்போதும் போல் புரட்டாசி மாதத்தில் திருப்பள்ளி எழுச்சி தமிழில் பார்ப்போம். வெங்கடா வெங்கடாஜலபதி பெருமானுடைய திருப்பள்ளி எழுச்சி இரண்டு பதிகம் பார்ப்போம். சேடமலை கருடமலை திருவேங்கட மாமலையே விருடமலை இருடமலை நாராயண மலையென்றும் திருமலையின் நாயகனே தேவரெல்லாம் மனம் குளிர விதவிதமாய் அழைக்கின்றார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம். எட்டு திசை பாலகரும் ஈசனோடு இந்திரனும் சுட்டெரிக்கும் சுடர் நெருப்பும் காற்றவனும் மழை வடிவும் செல்வம்பல சேர்க்கின் சேர்க்கின்ற திருவுடைய குபேரனும் உள்ளன்பால் உனை பணிந்தார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அத்தனை தேவர்களும் அவருடைய திருப்பள்ளி எழுச்சிக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றது தான் இந்த இதனுடைய கருத்து. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஸ்லோகமோ அல்லது ஒரு பதிகமோ படிக்கும் பொழுது அதன் ஆழ்ந்த கருத்துக்களை நாம் உணர்ந்து கொண்டால் அதுவே நமக்கு திரு அருளாக மாறிவிடும். தெரியாமல் கேட்டுக்கிட்டே இருக்கிறதோட கொஞ்சமாச்சும் முயற்சி பண்ணி ஏதாவது வழி வழியில் நம்ம இந்த அர்த்தங்களை தேடி கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். இப்போ ரொம்ப வசதி இதெல்லாம் செஞ்சுக்கிறதுக்கு. ஸோ நம்மளுடைய முயற்சி இதில் ரொம்ப அவசியம். நன்றி, வணக்கம்.